நம் வீட்டில் உள்ள இடம் சிறியதாக இருந்தாலும் அதில் செடிகளை வளர்த்து பசுமையை உண்டாக்கலாம். நம் வீட்டில் தோட்டம் அமைத்து செடிகள் வளர்ப்பதில் பல பயன்கள் உண்டு. தோட்டத்தில் வேலை செய்வதால் உடலுக்கு பயிற்சி, மனதுக்கும் மகிழ்ச்சி. மேலும் சுவையான ஆரோக்கியமான காய்கறிகளை நாமே உற்பத்தி செய்து சாப்பிடலாம். தோட்டம் அமைப்பதன் மூலம் பல நண்பர்கள் அறிமுகம் ஏற்படும். இவ்வளவு பயன்களையும் தான் அனுபவித்து வருவதாக கூறுகிறார் திருச்சிராப்பள்ளி கிராப்பட்டியில் வசிக்கும் திருமதி பென்சி ஜான் அவர்கள். இவர் தோட்டத்தில் உள்ள செடிகளை பற்றி கூறுகிறார், பார்ப்போம்.
இந்த Makkal T V சார்பாக நான் வந்து உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். முதல்ல வந்து நம்ம குழந்தை வளர்ப்பு வந்து நல்ல ஒரு மூலிகையில் கொண்டு போகணும், நல்ல ஒரு காய்கறியை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப ஆசைப்படுவேன். அது மாதிரி தான் நான் என் பிள்ளைங்களையும் நான் வளர்த்துருக்கேன். என் பொண்ணுக்கு இருபத்தி நாலு வயசு ஆகுது, என் பையனுக்கு இருபது வயசு ஆகுது. நான் அவங்களுக்கு வந்து மூலிகைகள் அதிகமாக கொடுத்து தான் நான் வளர்த்துருக்கேனே தவிர உடனே உடனே நான் வந்து டாக்டர்கிட்ட கொண்டு போயோ இல்லை வந்து அலோபதி மெடிசனை கொடுத்தோ நான் வளர்க்க மாட்டேன். நிறைய அவங்களுக்கு வந்து மூலிகைகள் கொடுத்து வளர்த்துருக்கேன். அதை வந்து மூலிகையாக மருந்தாக மட்டும் நான் கொடுக்காம, இப்போ ஓமவல்லி இலைன்னு எடுத்துட்டோம்னா அதை ஒரு பஜ்ஜா கொடுப்பேன், துளசின்னு எடுத்துட்டா அது ஒரு பக்கடா மாதிரி போட்டு கொடுப்பேன். அந்த மாதிரிலாம் நான் நிறைய பண்ணுவேன். அதனால இன்னைக்கு வந்து மாடி தோட்டம் வந்து எவ்வளோ ஒரு முக்கியத்துவமாக இருக்குது. ஏன்னா எல்லாருக்கும் இடம் இல்லாத ஒரு குறையாக போயிடுச்சு. எனக்கு இடம் இல்லை மேடம், நான் என்ன பண்ணுறது, உங்களுக்கு இடம் இருக்குது நீங்கள் செய்கிறீங்க அப்படிம்பாங்க. கிடையாது, எனக்கு இடமே கிடையாது. இருக்கிற இடத்துல என்ன பண்ணலாம், எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத தான் நான் எல்லாருக்கும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக போகிற ஒரு பாத்ரூமில் வைக்கிற வாளி ஓட்டையாக போகுதா, இல்லை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு அன்னை கூட ஓட்டையாக போகுதா, அதில் கூட நீங்கள் ஒரு காய்கறியவோ ஒரு மூலிகையோ வச்சு பிள்ளைங்களை நம்ம வளர்க்கலாங்கிறது தான் என்னோட கருத்து. நான் அதை தான் நானும் பண்ணிட்டு இருக்கேன். ஏழு வருஷமாக நான் மாடி தோட்டம் வச்சு நிறைய பேர் வந்து என்னோட மாடியை பார்த்துட்டு என்னை விடவும் நிறைய பெஸ்ட்டாலாம் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம ஓடி ஓடி உழைக்கிறது வந்து நல்ல ஒரு உணவை சாப்பிடணுங்கிறதுக்காக தான். அந்த உணவு வந்து நமக்கு நல்ல முறையில் கிடைக்கணும், எல்லாரும் நல்ல உணவை சாப்பிடணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா எல்லாமே நம்ம வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அன்னன்னைக்கு நம்ம என்ன உபயோகப்படுத்துகிறோம், ஒரு கத்திரிக்காயா ஒரு வெண்டைக்காயா, இதெல்லாம் ஈஸியாக விளையக்கூடியது. நீங்கள் ஒன்றும் அதுக்கு ரிஸ்கே எடுக்க வேண்டாம். எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் அதில் கிடையாது. நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக விளையக்கூடிய காய்கறிகளை மட்டுமாவது நீங்கள் வீட்டில் வச்சு நல்ல கீரைகளை வச்சு குழந்தைங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆர்கானிக்கில் கொடுக்கணுங்கிறது என்னோட ஆசை.
அதே மாதிரி மூலிகைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ என்கிட்ட இருக்க மூலிகைகள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது மூலிகைகள் இருக்குது. இதெல்லாம் வந்து மாடி தோட்டத்தில் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உங்களை நல்ல ஒரு ஹெல்த் விஷயத்தில் வந்து ரொம்ப நல்லா வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு உதவி பண்ணும். அதுதான் நான் அடிக்கடி எல்லார்கிட்டையும் வர அத்தனை பேர்கிட்டையும் நான் இந்த ஏழு வருஷமாக நான் சொல்லிட்டு இருக்க ஒரே விஷயம். நானே தான் இப்போ ஆள் வச்செல்லாம் நான் கொண்டு வர மாட்டேன், எல்லாத்தையும் நானே தான் கொண்டு வருவேன். டெய்லி ஒரு பத்து அண்ணா கூட மண் நான் மேலே கொண்டு வருவேன். நான் ஆள் வச்சு செஞ்சதே கிடையாது, நானே தான் செய்வேன். ஏன் அப்படின்னு கேட்டால், இது நமக்கு வந்து காலையில் ஒரு ஜிம்முக்கு இதுக்குன்னு தனியாக போகாமல், இதுக்குன்னு நான் வந்து வாக்கிங் போகிறேன் அப்படின்னு சொல்லாமல், இது நமக்கு நல்ல ஒரு ஹெல்த் கண்டிஷனை கொண்டு வரும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன் திரும்ப திரும்ப, ஒரு மாடி தோட்டங்கிறது ஃப்ரெஷ்ஷாக நம்ம இருக்கிறதுக்கு எப்போதுமே அது உதவி பண்ணும். அதாவது மரங்கள் வந்து வைக்க முடியாது மேலே, மூலிகைகள் வைக்கலாம், இல்லை வந்து காய்கறி வைக்கலாம்னு நினைப்பீங்க. எல்லா பழ மரங்களும் நம்ம மேலேயே வளர்க்கலாம். அதாவது உங்கள் வீட்டில் என்ன ஒரு பெரிய அண்டா வீணா போகுதா, இல்லை ஒரு பெரிய பேக் ஏதாவது கிடைக்குதா, அதில் நீங்கள் மண்ணை போட்டு குப்பைகளை மக்க வச்சு எல்லா பழ மரங்களும் நம்ம மேலே வைக்கலாம். அப்படி ஒரு சில மரங்கள் நானும் வச்சுருக்கேன். ஏன்னா எதுவுமே இல்லை அப்படின்னு இல்லாமல் நம்ம வீட்டிலேருந்தே ஒரு பழத்தை பறித்து சாப்பிடும் போது ஒரு ருசி இருக்கும். இப்போ அத்திப்பழம் வந்து நம்ம வீட்டிலேருந்து பறித்து சாப்பிட்றோம் அப்படின்னா தனி ஒரு ருசி இருக்கும். ஏன்னா அது மேலே எந்த கெமிக்கலும் அடிக்காதது. இப்போ நீங்கள் கடையில் வாங்குனீங்க அப்படின்னா அதில் வந்து நிறைய மருந்து அடிச்சிருப்பாங்க. நீங்கள் பழங்களை வந்து நல்லா கழுகி ஒரு மணி நேரம் தண்ணியில் போட்டு வச்சிருந்து சாப்பிட சொல்கிறாங்க. அதே நம்ம வீட்டில் இருக்கும்போது தைரியமாக பிள்ளைங்க ஓடி வந்து ஒரு காய்கறியை பறித்து சாப்பிடுவாங்க, ஒரு பழத்தை பறித்து சாப்பிடுவாங்க. அது ரொம்ப நல்ல விஷயம் கூட, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும் நம்ம வீட்டு பழத்தை நம்ம சாப்பிடும்போது. இப்போ இன்னைக்கு மூலிகைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து எழுத்தாணி பூண்டு. இதில் வந்து இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ஒரு நிறத்தில் இருக்கும். சாதாரணமாக காட்டில் ரோட்டில் இந்த மாதிரி கிடக்கிறது தான் இது. ஆனால் இதோட பயன்கள் வந்து நிறைய பேர் தெரியாததுனால அது யாரும் பயன்படுத்துறது கிடையாது. இது வந்து நல்ல பல்லு வலிக்கு வந்து பயன்படுது. பல்லு வலிக்கு இது நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த இலையை அரைச்சி அந்த பல்லில் வைக்கும்போது அந்த பல் வலி வந்து சரியாகும். இது பல்வலி பூண்டு இதெல்லாம் தனியாக இருந்தாலுமே இந்த எழுத்தாணி பூண்டும் இதுக்கு பயன்படுதுங்கிறது நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது ப நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பூ வந்து ரொம்ப அழகாக இருக்கும், இந்த நிறம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இது நீங்கள் ரோட்டில் போகும்போதே பார்த்தீங்கன்னா சைடில் இருக்கும். இது நம்ம பார்த்துட்டு எதுக்கோ இது இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஒன்று ஒன்று ஒன்றையும் நம்ம அதை பார்க்கும்போது தான் எது எதுக்கு பயன்படுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி இப்போ இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரண்டை. பிரண்டையில் நீங்கள் யூஸ்வலாக எல்லா இடத்துலையும் இருக்கிற பிரண்டையும் இருக்குது. அதே மாதிரி இது வந்து ஓலை பிரண்டை. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பட்டையாக இருக்கும், ஓலை மாதிரி இருக்கும். அதனால தான் இதோட பேர் வந்து ஓலை பிரண்டை. இன்னும் வந்து உருண்டை பிரண்டையும் இருக்குது. பிரண்டையில் நிறைய வகைகள் இருக்குது, எல்லாமே நம்ம பயன்படுத்துறதுக்கு தான். இது வந்து ஓலை பிரண்டை. அதே மாதிரி இது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா முடக்கத்தான். மூட்டு வலிக்கு வந்து இது ரொம்ப நல்ல மருந்து. இதை வந்து தைலமாக உங்களுக்கு நிறைய பேர் கடையில் வந்து கொடுக்குறாங்க, ஆயிலாக கொடுக்குறாங்க. இது வந்து நம்ம வந்து டெய்லி சூப்புலையோ இல்லை ரசத்துலையோ கொஞ்சம் கொஞ்சம் போட்டு இதை நம்ம கஷாயமாக வச்சு குடிச்சிட்டு வரும்போது மூட்டு வலிங்கிற ஒரு விஷயமே நமக்கு வராது. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா மிக்சியில் அரைச்சிட்டு தோசை மாவுல கலந்து சாப்பிடும்போது மூட்டு வலி சுத்தமாக இருக்காது.
இது இப்போ நாற்பது வயசு தாண்டோன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் மூட்டு வலி வருது. அது அவங்க வந்து இதை வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. இதெல்லாம் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். உங்கள் வீட்டில் ஒன்று வச்சிங்கன்னா இதோட விதைகள்லேருந்தே நிறைய பரவும். நீங்கள் அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு வந்துடும். அதனால் இதெல்லாம் நீங்கள் அதிகமாக பயன்படுத்தணும். அது மாதிரி இது எடுத்துக்கிட்டிங்கன்னா நித்திய கல்யாணி. இந்த நித்திய கல்யாணி வந்து சாதாரணமாக ரோட்டில் காட்டில் எல்லாமே நிறைய கிடக்கும். இது வந்து ஒரு காலத்தில் வந்து சுடுகாட்டு பூன்னு கூட சொல்லுவாங்க. இது எதுக்கு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இன்னைக்கு ஓரளவு எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து இந்த பூக்களை வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு மூணு பூ போட்டு வாரத்தில் ஒரு நாள் கொதிக்க வச்சு நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா சுகருங்கிறதோ கேன்சருங்கிறதோ நம்ம பக்கமே எட்டி கூட பார்க்காது. சும்மா கூட இதை நீங்கள் மென்று சாப்பிடலாம், ஒன்றுமே பண்ணாது. ஆனால் நம்ம நிறைய நினச்சிக்குவோம், வந்து ஐயோ இது சாப்பிட்டா என்ன ஆகுமோ, இந்த இது பூவை சாப்பிட்டா நம்ம வந்து இறந்து போயிடுவோம் அப்படிலாம் நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க. வந்து மாடி பார்க்க வரவங்க, ஐயோ இது விஷம் இல்லையா மேடம் அப்படின்னு கேட்பாங்க. விஷம் கிடையாது, இதெல்லாம் ஒரு நல்ல மூலிகை. இந்த பவுடர்லாம் இன்னைக்கு கிடைக்காம எவ்வளோ பேர் அலையிறாங்க. என்கிட்ட நிறைய பேர் ஸ்பெசிஃபிக்காகவே கேட்பாங்க, எப்படின்னா இந்த விதைகளை எடுத்து தர முடியுமா மேடம், ஃபாரினுக்கு நான் என் பையன் வீட்டுக்கு கொடுத்து அனுப்பணும் அப்படின்லாம் கேட்பாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு அவேர்னஸ் வந்துருச்சு நிறைய பேருக்கு. இது வந்து பால் பெருக்கின்னு சொல்லுவாங்க இந்த இலையோட பேர். இப்போ குழந்தை பிறந்து நிறைய பேருக்கு வந்து தாய்ப்பால் வந்து வராமல் இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க இதை வந்து பூண்டில் வதக்கி இந்த இலைகளை சாப்பிட்டுக்கிட்டு வரும்போது பால் அதிகமாக இருக்கும் குழந்தைக்கு. ஒரு நல்ல இன்ஜெக்ஷன் போட்டோ இதுக்காக ஒரு மருந்து சாப்பிட்டோ வர தேவையில்லை, இது வந்து மூலிகையாக எடுத்துக்கலாம். அது இல்லாமல் இது இன்னொரு இது விஷயம் எதுக்கு பயன்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பார்க்கறதுக்கு ஒரு அழகு செடி மாதிரி இருக்கும். ஆனால் இது இன்னொரு விஷயத்துக்கு எதுக்கு பயன்படுதுன்னு கேட்டிங்கன்னா, பூண்டுல வதக்கி நம்ம சாப்பிடும்போது வாய்வு தொல்லையே இருக்காது. அப்படி மூச்சு சில பேருக்கு அதிகமாக விட்டுட்டு இப்படி நிமிரும் போது மூச்சு பிடிப்பு வந்துடும். அந்த மாதிரி வரும்போது இந்த இலைகளை வந்து பூண்டோட அரைச்சி சாப்பிடும்போது வாய்வு தொல்லையே இருக்காது. இப்படியே நம்ம மூலிகைகளே நம்மளை எல்லாமே நம்ம சரி பண்ணிக்கலாங்க. நம்ம அதிகமாக எந்த மாத்திரையும் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. மூலிகைகளே நம்மளை நம்ம சரி பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்கும் அழகாகவும் இருக்கும், மூலிகையாகவும் பயன்படும். இப்போ அடுத்து நான் சொல்ல போகிறது வந்து தேவதாரு மரம். இந்த தேவதாரு மரம் வந்து இதோட பட்டை, இலைகள் எல்லாமே நமக்கு பயன்படுது. இந்த காத்தே நமக்கு ரொம்ப நல்லது. இன்னும் சொல்ல போனால் இந்த மரத்தோட விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பட்டையை செதுக்கி கொண்டு போய் நம்ம பூஜை ரூம்ல எல்லாம் வச்சுக்கிறாங்க. அதுவே நமக்கு ரொம்ப நல்லது. இந்த இலைகளை வந்து சுடுதண்ணியில் கொதிக்க வச்சு அந்த ஆவி பிடிக்கும்போது, அந்த வேர் பிடிக்கும்போது அந்த வீசிங் ப்ராப்ளம், அதிகமான சளி, தொண்டை அடைப்பு இதெல்லாம் வந்து சுத்தமாக போயிடுது. அதுக்கு வந்து ஒரு ரெண்டு டிராப்ஸ் வந்து மருந்து விட்டுலாம் நிறைய பேர் வேர் பிடிப்பாங்க, அது தேவை கிடையாது. இந்த இலை வந்து நல்ல ஒரு தைல வாசனையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு விசேஷமான மரம் இது. நிறைய பேருக்கு இது தேவதாரு மரம் தெரியாது. காய்கறிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சுண்டைக்காய் வந்து ரொம்ப ஒரு மருத்துவ குணம் வாய்ந்தது. அதை வந்து புளிக்குழம்பு வைக்கலாம், வதக்கி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புல வைக்கிற மாதிரி சுண்டைக்காயை போட்டு வைக்கலாம். அது இல்லாமல் சாம்பார் வைக்கலாம், இல்லை கூட்டு வைக்கலாம். வத்தல் கூட போட்டு வைப்பாங்க. நீங்கள் வத்தலாக போட்டு வச்சுருந்து அதை வந்து நல்லா வெள்ளை சாதத்தில் வந்து வறுத்து அந்த வெள்ளை சாதத்தில் பிசைஞ்சு நம்ம சாப்பிடும்போது வயிற்று புண்ணு ஆற்றும், நிறைய உள்ள உள்ள உபாதைகள் எல்லாத்தையுமே அது போக்கிடும். அப்போ வந்து சுண்டக்காய் வந்து ஐயோ அது பெரிய மரமால வரும், நான் வைக்க முடியாதும்பாங்க. கிடையாது, மாடி தோட்டத்தில் நீங்கள் தாராளமாக சுண்டக்காய் வளர்க்கலாம். நான் எல்லாத்துலேயும் விதை உளுந்து நிறையா வரும், அதை அப்படியே விட்டுருவேன், களையெல்லாம் எடுக்க மாட்டேன். ஏன்னு கேட்டால் அதில் நமக்கு முக்கியமான செடிகள் நிறையா வரும். அது அந்த மாதிரி விட்டது தான் இந்த வாட்டர் கேனில் பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் இருக்குது. இதில் காய்க்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக காய்க்கும். வாரத்துக்கு ஒரு நாள் நான் ஒரு நூறு கிராம் ஒரு ஒரு கேன்லேருந்தும் நான் எடுப்பேன். அது மாதிரி இவ்வளோ பெருசு தான் வேணும், இது வளர்கிறதுக்கு பெரிய இடம்லாம் வேணும் தேவையில்லை. இது முக்கியமான மூலிகைகள்ன்றதுனால நான் தாராளமாக அப்படியே விட்டுருவேன். இந்த பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குது. இப்போ நான் காய் பறிச்சுட்டேன், போன வாரம் பறிச்சுட்டேன், அதனால காய் கம்மியாக இருக்குது. சுண்டக்காய் வந்து பெரும்பாலும் வந்து இன்றைக்கி சுகர் உள்ளவங்க, ஒரு ஏஜ் ஆனவங்கெல்லாம் அதிகமாக தேடி விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா சுண்டக்காவோட பயன்கள் வந்து நிறைய இருக்குது. அது இல்லாமல் வயிற்றுல உள்ள பூச்சிகளை வந்து அகற்றிடுது. நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் இந்த சுண்டைக்காயை சேர்க்கும் போது வயிற்று பூச்சிகளை சுத்தமாக அகற்றிடும். அதனால கண்டிப்பாக சுண்டைக்காய் சேர்த்துக்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரம்ப இலைன்னு சொல்லுவாங்க. இந்த ரம்ப இலை எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இதை வந்து அதிகமாக பயன்படுத்துறது எதுக்குன்னா, வெள்ளை சாதம் கொதிக்கும் போது அந்த சாதத்தில் இந்த ரம்ப இலையை போட்டு நம்ம கொதிக்க வச்சோம் அப்படின்னா வடிக்கும் போது அந்த ஒரு வாசனை வரும். அது வந்து குழந்தைங்களுக்கு வந்து சளி பிடிக்காது. குழந்தைங்கன்னு இல்லை, நமக்குமே அது வந்து ரம்ப இலை வந்து சளி பிடிக்காது. இதில் வந்து கீழே மேலே வளர்ந்து வர வர கீழே வந்து இலைகள் காயும். அந்த காஞ்ச இலைகளை எடுத்து நம்ம வீட்டில் அங்கங்கே ஒரு மூலையில் நம்ம போட்டு வைக்கும்போது இந்த பாச்சை, பல்லி, பூரா, அந்த கர பரப் கரப்பாம்பூச்சி அந்த தொல்லைகள் நமக்கு இருக்காது. அதுக்காக இந்த வந்து ரொம்ப இலையை பயன்படுத்தணும் நம்ம.